இருந்தான்னு சொன்னா பொய். யாரை பத்தி சொன்னாலும் சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு தான் வரணுமே தவிர ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட இவன் 100 மடங்கு பெருசா இருக்கிறான். கிறண்ட காலுக்கு கடல் இருந்தா பாத்துக்கிறீங்களேன், கடலுடைய ஆழமே வந்து கிட்டத்தட்ட அது பல மைல்களுக்கு கூட வரும். ஆழ்கடல்ல நின்றோம்னா அப்ப கிரண்ட காலம் அவ்வளவு இருக்குன்னா அவன் எவ்வளவு உயரமா இருப்பான்? இப்படியான ஒரு படைப்பு எல்லாம் படைக்கவில்லை. அதை விளங்கி கொள்ளணும். இந்த ஊஜிபுன் உனக்கும் பொய், அந்த கிசா கிழவி கதையும் பொய், அதை விளங்கிக்கணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான் இதே கருத்தை, கதபூஹு, அவரை பொய்யர் என்று சொன்னார்கள். நஜ்ஜைனாஹு, அவரையும் காப்பாற்றினோம். ஒமம்மாஹு ஃபில் ஃபுல்கி, கப்பலில் அவரோடு இருந்தவர்களையும் காப்பாற்றினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 10வது அத்தியாயத்தில் 73வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இதுல இந்த கப்பல்ல எப்படி காப்பாத்தினா, கப்பல்ல காப்பாத்தணும்ன்றான். எப்படி காப்பாத்தினா அதையும் விழாவாரியா அல்லாஹ் வளர்க்கிறான். எப்படி வளர்க்கிறான்? வஸ்னஇல் ஃபுல்க பி அயுனினா, நமது கண்காணிப்பில் நீ கப்பலை செய்வீராக அல்லாஹ் ஆர்டர் பண்றான். நமது கண்காணிப்பில் வஹீனா, நமது கட்டளைப்படியும். எல்லாம் ஆர்டர் அங்கிருந்து வருது. இவருக்கு கப்பல்லாம் செய்ய தெரியாது, வஹீல தான் செஞ்சார். கப்பல் செஞ்சது கூட எதுல செஞ்சாரு? ஏன்னா கப்பல்ங்கிறது வந்து இந்த காலத்துல வந்து அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்பு. எவ்வளவு எடை இருந்தா அது தாங்கும், எவ்வளவு அகலம் எவ்வளவு இருக்கணும், நீளம் எவ்வளவு இருக்கணும், அது பாட்டு தண்ணியில செஞ்சா கூட டெஸ்ட் பண்ணிக்கலாம். தரையில செஞ்சு விட்டு அவர் மூழ்கி போயிட்டு என்ன பண்றது? அது கரெக்டான ஆளு கூட செய்யணுமா இல்லையா? அப்ப அதுக்குரிய மழை கொட்டிக்கிட்டே இருக்காது, அது வடிகால் வரை ஏற்படுத்தணும், மழை மேல உள்ள உழுவாத அளவுக்கு செட்டிங் எல்லாம் பண்ணணும். இதுகளெல்லாம் அவர் செய்யவில்லைங்கிற அல்லாஹ். ஒஸ்னாயில் ஃபுல்க, நீ கப்பலை செய், பி ஆயுனினா, நமது கண்காணிப்பிலும், வஹீனா, நம்முடைய வஹீலையும் செய்யணும். வஹி அங்க ஆர்டர் வரும், அங்கனக்குள்ள இந்த ரெண்டு அணியை போடு, இங்கனக்குள்ள மூணு அந்த பலகை வை என்று அல்லாஹ்விடமிருந்து அப்படி செய்தியும் வருது. வஹீல தான் அவர் கப்பலை செய்கிறார். செய்யும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலா துஹாத்திபுனி ஃபில்லதீன ஸலமு, அநியாயக்காரர்கள் விஷயமாக என்கிட்ட நீ பேசிடக்கூடாது. செஞ்சுட்ட கப்பல் செஞ்சாச்சு, மூழ்கடிக்க போறாங்க, அந்த நேரத்துல பரிதாபப்படுகிட்டு அல்லாஹ் நான் தெரியாம கேட்டுவிட்டு அழிச்சு விடாதுன்னு பேசிடக்கூடாது. வலா துஹாத்திபுனி ஃபில்லதீன ஸலமு இன்னஹும் முகரகூன், அநியாயக்காரர்கள் விஷயமாக பேசக்கூடாது, அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று சொல்லிதான் கப்பலை வந்து நம்ம செய்ய சொன்னோம். வயஸ்னவுல் ஃபுல்க், இது 11வது அத்தியாயத்துல 37ல இருந்து 48 வரைக்கும் இந்த வரலாறு வருது. கப்பல் செஞ்ச வரலாறு. யஸ்னவுல் ஃபுல்க, அவர் கப்பலை செய்யலானார். குல்லமா மர்ர அலைஹிம் மலவும் மின் கௌமிஹி, அவரது சமுதாயத்தின் பிரமுகர்கள் அவரை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் சஹிரு மின்ஹு, அவரை பரிகசித்தார்கள். என்ன என்ன கப்பல் செய்யறாரு, என்ன பரிகாசம்? தரையில செஞ்சா பரிகாசம் வரும்ல, கப்பல் வந்து கடல்ல விட்டா பரிகாசம் வராது. இவர் தரையில கப்பல் செஞ்சுட்டு உட்கார்ந்து கடலும் இல்ல ஒண்ணும் இல்ல தண்ணியும் இல்ல, இவர் கப்பல் செய்யறாருன்னு என்ன செய்யறாங்க, எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. சஹிரு மின்ஹு. அப்ப கால நூஹ் நபி சொல்கிறார்கள், இந்த சஹிரு மின்னா, எங்களை நீங்கள் பரிகசித்தால் இன்னா மின்கும் கமா தஸ்கரூன், நீங்கள் பரிகசித்தது போல உங்களை நாங்க பரிகசிப்போம், நிலைமை வரும், பார்த்துட்டு கேலியா பண்றிய, நாங்க கேலி செய்கிறோம், அப்படி ஒரு நிலைமை வரும் பாருங்க என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அத்தா இதாஜா அம்ருனா, நமது கட்டளை வந்து பார தன்னூர், நீர் பொங்கிய பொழுது குல் நஹமில் ஃபீஹா மின் குல்லின் ஜௌஜைன் இஸ்னைனி, ஒரு அடையாளம் காட்டியிருந்தான், ஒரு நீர் வந்து பொங்கி வரும் அப்படின்னு சொல்லி இருந்தான். அதாவது தன்னூர்னா அடுப்புன்னு சில பேர் மொழிபெயர்த்திருப்பாங்க. சில மொழிபெயர்ப்புகள்ல தன்னூருங்கிறது அடுப்பு, அடுப்பு பொங்கியது, அடுப்புலாம் பொங்காது, அங்க அடுப்பு இருக்கவும் இல்லை. தன்னூருங்கிற வார்த்தை வந்து அரபு சொல்லும் கிடையாது, தன்னூருங்கிற வார்த்தை அரபு சொல்லும் கிடையாது. அங்க ஒரு பொங்குறதுக்கு ஒரு அடையாளத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருந்தான். இப்னு அப்பாஸ் போன்றவர்கள் சொல்றாங்க, அது ஒரு நீர் பொங்கி வந்தது. நீர் பொங்கி வந்த உடனே நீர் ஊற்று வரப்போகுது இல்லைங்க கீழே இருந்து, அதுக்கு அடையாளம் அப்படி லேசா அப்படி பொங்குது, அது நல்லா காட்டியிருந்தான். அது வர ஆரம்பிச்ச உடனே இனிமே பயங்கரமா வந்துரும் என்று எல்லா பிராணிகளையும் எல்லாத்துலயும் ஒவ்வொரு ஜோடியை ஏத்திக்க அந்த தண்ணீர் பொங்கிய பொழுது குல்னா நாம் கூறினோம், யஹ்மில் ஃபீஹா மின் குல்லின் ஜௌஜைன் இஸ்னைனி, ஒவ்வொன்னையும் ஒரு ஜோடியை ஏத்திக்க அப்படின்னு சொன்னோம். அகலக்க உனது குடும்பத்தாரையும் ஏத்திக்கொள், இல்லாமன் சபக அலைஹில் கவுலு, யாருக்கு எதிராக நமது கட்டளை முந்தி விட்டதோ அவரை தவிர. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் குடும்பத்தாருன்னு உன் மகனையும் கொண்டு ஏத்திப்படாத, உன் பொண்டாட்டி ஒண்ணு வழிகட்ட ஒண்ணு இருக்கு அதையும் ஏத்திப்படாத, ஒரு மகனையும் ஒரு அவரோடு குறைவானவர்கள் தான் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இதுக்கு கிஸ்ஸா குறைவானவர்கள் குறைவானவர்கள் சொல்லிட்டு போயிட வேண்டியதுதானே. அது குறைவானவர்கள் எவ்வளவு? 120 பேர் ஒரு ஆளு, இன்னொரு இல்ல 100 தான், அது 70 பேர் தான் இன்னொரு ஆளு, 40 பேரு இல்ல 15 பேரு. என்னத்துக்கு உனக்கு என்ன நன்மை இல்ல? கடைசியில 40 கருத்து சொன்னது என்ன நன்மை? கொஞ்சம் பேர் வந்தான்னு சொன்னா நிறுத்திட்டு போயிருந்தது. கொஞ்சம் என்னடா அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல. இந்த கொஞ்சம் பேர் நம்பிக்கை கொண்டார்கள்னா குறைந்த எண்ணிக்கையில் நம்பிக்கை கொண்டாங்க, அதிகமான பேர் எதிர்த்தாங்க. இதோடு நிறுத்திக்கணுமே தவிர அந்த குறைஞ்சது எத்தனை 40 30 70 ஆள் ஆளுக்கு சொல்ல போனீங்கன்னா எப்படி உங்களுக்கு தெரியுது? ஏத்திக்கிட்ட ஒரு சொன்னார் உங்கள்ட்ட, அல்ல ஏத்தி விட சொல்லி உத்தரவு போட்டு அல்லாஹ் சொன்னானா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா? ஒருத்தரும் சொல்லல. குறைந்த பேர் நம்பிக்கை கொண்டார்கள், அதுவும் நிறுத்திக்கணும். எவ்வளவு பேர் என்பதற்கு எந்த Hadhees உம் கிடையாது. இந்த கப்பல்ல ஏத்தின ஆளுக்கு வந்து 40 30 ஒவ்வொரு தப்சீர்ல ஒவ்வொரு எண்ணிக்கை எழுதி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கவுங்களா எழுதுனது, அல்லாஹ் சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி எழுதுனது இல்ல. இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றார்? நூஹ் நபி அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடனே ஏற சொல்றாரு. யாரை ஏற சொல்றாரு? குடும்பத்தார்கள் 2 பேரை நீக்கிட்டு மத்தவங்களையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏற சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, கால இர்கபு ஃபீஹா, இதில் எல்லோரும் ஏறிக்கொள்ளுங்கள். எப்படி ஏறிக்கொள்ளுங்கள்? பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். இது வந்து இயங்குவதும் இது நிற்பதும் அல்லாஹ்வின் பெயராலே உள்ளது. என்னுடைய இறைவன் மன்னிக்கக்கூடியவன், கருணை உள்ளவன் என்று சொல்லி ஏறுங்கள். அப்ப வாகனத்தில் ஏறும்போது இதெல்லாம் சொல்லணும். நூஹ் நபி ஆரம்பிச்சு வச்ச சுன்னத்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறினா ஏறணும்னு நம்ம போயிடுவோம் நம்ப கூடாது. இது சொல்லணும், பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூர் ரஹீம். இது ஓடுவதும் நிக்கிறதும் அல்லாஹ்வின் பேர்ல தான் இருக்கிறது. ஒரு நாள் ஓடும், நின்றால் நின்றும், அது நமக்கு தெரியாது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லி பண்ணணும், பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூர் ரஹீம். நூஹ் நபி அவர்கள் இதை சொன்னார்கள் இருக்கிறது. இது நமக்கும் வந்து சொன்னது. பாலத்துல ஏறும்போது சொல்லணும்னு இதை எழுதி வச்சுக்கிறாங்க. அவர் பாலத்துல ஏறும்போது அவர் சொல்லல, அவர் கப்பல்ல ஏறும்போது தான் சொன்னாரு. அதனால இது பாலத்துல போகும்போது மட்டும் இதை சொல்லுவாங்க இந்த துவாவை. அப்படி பாலத்தில் போகும்போது ஓதும் துவான்னு எழுதி வச்சிருப்பாங்க. அப்படி சொல்லக்கூடாது, வாகனத்தில் ஏறும்போது தான் இதையும் சொல்லிக்கிறணும். அவர் வாகனத்தில் இருக்கப்புன்னு தான் சொல்றாரு. ஏறிக்கிட்டு போகும்போது பாலத்தை கடக்கும் போது சொல்லல, நீங்கள் ஏறும் பொழுது சொல்லி ஏறுங்கிறார். இருக்கபு ஏறுங்கள், பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா முர்சாகான்னு Quran ல தெளிவா வரும்போது இதை போட்டு பாலத்துல ஏறுறதுன்னு பிரிக்கிறது தப்பு. துவாய மசனூன் புத்தகத்துல அப்படி எழுதி வச்சிருப்பாங்க, பாலத்துல ஏறுறது துவான்னு சொல்லுவாங்களா, அது அப்படி கிடையாது. இதை எப்பவும் ஒதுக்கிறணும். அதுக்கப்புறம் ஏறிட்டாங்களா, அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அடுத்து, ஓஹிய தஜ்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல்ஜிபாலி. அது அவர்களை அப்படி கொண்டு கடந்து செல்ல ஆரம்பித்தது. ஏத்துக்கிட்டவன எல்லா பிராணிகளையும் ஏத்திக்கிட்டார், எல்லா மக்களையும் ஏத்திக்கிட்டாரு. அது கடந்து செல்ல ஆரம்பித்தது. எப்படி கடந்து சென்னுச்சுன்னு சொன்னா, மலைகளை போன்ற அலைகளுக்கு இடையே. அந்த அலையே எப்படி இருக்குன்னு கேட்டா மலை மாதிரி. ஏன்னா கீழ இருந்து தண்ணி வேற பொங்குது, மேல இருந்து வேற கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. அழிக்கணும்னு முடிவு பண்ணி தான் நல்லா செய்யறான். பயங்கர உயரத்துல அலையே மலை உயரத்துக்கு இருந்தா எவ்வளவு மேல போயிருக்கும். மலைகளை போன்ற அலைகளுக்கு மேல அந்த கப்பல் செல்ல ஆரம்பித்தது. அப்போ நாதா நூஹு நிபுணஹு கான ஃபீ மாசினின், நூஹு தன்னுடைய மகனை கூப்பிடுகிறார். மகனே யாபுனை ஏற்கம்மானா, நம்மோடு நீ ஏறிக்கொள். ஏறிக்கொள் என்ன அர்த்தம்? உலாத்தக்குன் மால் காபிரி, நிராகரிப்பொருள் இருக்கக்கூடாது, அதுல இருந்துகிட்டு ஏறக்கூடாது, திருந்தி ஏறிக்கங்கிறார். மகனை கூப்பிடும் போது கூட கொள்கை அடிப்படைலாம் கூப்பிடுறாரு, நீ ஏறிக்க, ஆனா நிராகரிக்கிற ஆட்களா இருக்கக்கூடாது, அதுல இருந்து ஏறக்கூடாது. நீ கொள்கை ஏற்று ஏறிக்கொள்ற, அழிய போறீங்கடா, முடிய போகுதுன்னு சொல்லி அவர் மகனை வந்து அழைக்கிறார். அவன் என்ன சொல்றான்? சாவி இலா ஜபலின் யசிமுனி மினல்மா, இந்த தண்ணீரிலிருந்து காப்பாற்றுகிற ஒரு மலையின் மீது நான் மலை உச்சியிலே ஏறிக்கொள்வேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். கால அவர் சொல்லுகிறார், நூஹ் நபி சொன்னார், லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா இல்லா மரஹீம், அல்லாஹ் அருள் புரிந்தவரை தவிர இன்று அவனுடைய கட்டளையிலிருந்து காப்பாற்றுறவன் எவனும் கிடையாது. அல்லாஹ் அருள் புரிந்தவர்கள் தான் கப்பல் இருக்கிறவங்க. இந்த கப்பல் இருக்கிறவர்களை தவிர வேற யாரும் யாரையும் காப்பாற்றல, நீ மலையில ஏறினாலும் உன்னால முடியாதுப்பா என்று அவர் டிக்ளேர் பண்றாரு. வஹால பைனஹுமல் மௌஜ், பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு பெரிய அலை குறுக்கிட்டது. கான மினல் முகரகீன், மூழ்கடிக்கப்பட்டவர்களில் அவனும் ஒருவனாகிவிட்டான். மகன் அவருக்கு இதுல என்ன வழங்கிக் கொள்கிறோம்னா, இது வரைக்கும் வந்த விஷயத்தில் என்ன வழங்குறோம்னு கேட்டா, அவர் கப்பல் செய்தார், அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படிதான் செய்தார் என்ற ஒரு செய்தியை நம்ம வழங்கிக்கிறோம். கப்பல் செய்யும் போது அந்த தண்ணீர்லாம் அங்க இல்ல, கிண்டல் பண்ணாங்க என்பது வழங்கிக் கொள்கிறோம். அடுத்து என்ன வழங்குகிறோம்னு கேட்டா, எல்லா பிராணிகளையும் ஒரு ஜோடி ஏற்றி கொண்டார். என்னென்ன உயிரினங்கள் இருக்கிறதோ, ஏன்னா அழிய போகுது இல்லையா, உலகமே அழிய போகும் பொழுது அப்புறம் புதுசா அல்லாஹ் படைக்க போறான், படைச்சு விட்டுட்டான் அல்லாஹ், அதனுடைய தொடர்ச்சி தான் வரணும்னு அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ் நினைச்சா ஆகுண்டா ஆயிரும். அல்லாஹ் வந்து அப்படி விரும்பல, இன்னொரு ஆகு சொல்றதுக்கு அவன் விரும்பல. அவன் என்ன பண்ணிட்டான், ஏற்கனவே படைச்ச ஒரு காகத்துல ரெண்டு காக்கையை பிடிச்சு போடு, புறாவுல ரெண்டு போடு, யானையில ரெண்டு பிடிச்சு போடு அப்படின்னு சொல்லி என்னென்ன உயிரினங்கள் இருக்கோ அப்படின்னா பிரம்மாண்டமான கப்பல்னு வழங்குது.
அதாவது கொஞ்சம் கம்மியான பேர் தான் இருந்திருக்கிறாங்கன்னு வைங்க. இந்த கம்மியான பேர் போக இதுல எல்லாத்துலயும் ஜோடி ரெண்டு ரெண்டு தூக்கி போடுறாங்க, அதுக்கு வேணும்ல, இடம் வேணும்ல. அப்ப பெரிய அளவுல அந்த கப்பல் இருந்திருக்குங்கிற அளவுக்கு விளங்குது. உடனே இவங்க என்ன செய்யறாங்கன்னா, தட்டு 7 தட்டு இருந்துச்சு கப்பல்ல. முத தட்டுல கீத்தட்டுல மனுஷன் உட்காந்துக்கிட்டாங்க, அதுக்கு மேல வந்து யானை, அதுக்கு மேல சிங்கம், புலின்னு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு தட்டு, அதுக்கு மேல பறவைகள் கதை விட்டுருக்காங்க. அப்படிலாம் சொல்லப்படல. தட்டுகள்லாம் அந்த காலத்துல அமைக்க முடியுமா, அமைச்சாங்களா அப்படிலாம் கிடையாது. கப்பல் செஞ்சாங்க, அதுல உள்ள ஏத்திக்கிட்டாங்க. பெருசா இருந்திருக்கு. கப்பல் என்ன இருக்கு, பெருசான ஒரு கப்பலை செஞ்சிருக்கிறாங்க. அவ்வளவு அல்லாஹ்வுடைய ஆர்டர் படி செஞ்சதுனால அது ஒரு பெரிய கஷ்டமா அவருக்கு இருந்திருக்காது. அல்லாஹ்வுடைய ஆர்டர் பண்ணினா ஜிப்ரீல் வானவர்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிருப்பாரு. அதனால ஒரு பெரிய அளவுல கப்பல் செய்வது என்பது கஷ்டமா இருந்திருக்காது. அதுக்கு இது ஒண்ணு வழங்குது. அவருடைய மகன் அவருக்கு எதிரியா இருந்தான். நூஹு நபி அவர்கள் உலகாலம் பிரச்சாரம் பண்ணி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவருடைய மகனும் ஒருவனாக இருந்தான் என்பதும் இதெல்லாம் வழங்குகிறது. மூழ்கடிச்சாச்சா, மூழ்கடிச்ச.